கனவுகள் பலிக்குமா பலிக்காதா? நாம் கண்ட கனவு காணும் நேரத்தை பொறுத்து அது பலிக்குமா பலிக்காதா அப்படின்னு சொல்லிடலாங்க. பகலில் நம்ம காணக்கூடிய கனவு பலிக்காதுங்க. அதுவே இரவில் காணக்கூடிய கனவு தான் பலிக்கும். பகலில் காணக்கூடிய கனவு ஏன் பலிக்காது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம தூங்கும்போது ஆழ்நிலை தூக்கத்தில் பகலில் தூங்க மாட்டோம். உடல் வந்து டயர்டில் மட்டும்தான் தூங்குவோங்க. அதனால எப்போ வந்து கண்ட கனவு பலிக்கும், எவ்வளவு நாளில் பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வரக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பகலில் காணக்கூடிய கனவு வந்து பலிக்காதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே மாதிரி இரவில் மாலை ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ள கண்ட கனவு ஒரு வருடத்தில் பலிக்குங்க. அதே இரவு எட்டு மணிலேருந்து ஒரு பத்தரை மணிக்குள்ள கண்ட கனவு மூணு மாதத்தில் பளிச்சுடுங்க. அதே இரவு நேரத்தில் பத்தரை மணிலேருந்து ஒரு ஒன்றரை மணிக்குள்ள கண்ட கனவு ஒரு மாதத்தில் பலிக்குங்க. அதுவே காலை இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மூன்றரை டு ஆறு மணிக்குள்ள கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா உடனே பளிச்சிரும். அந்த ஒன்றையிலிருந்து மூன்றரை மணிக்குள்ள கண்ட கனவு பத்து நாட்கள்ல பலிக்குங்க. சரி, நம்ம காணக்கூடிய கனவு தரக்கூடிய பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உங்க கனவுல நீங்க மாமிசம் சாப்பிடுவது போல கனவு கண்டா, மாமிசம் அதாவது நான்வெஜ் ஐட்டம் சாப்பிட்ற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா பெரிய அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக வந்து வாத்து, குயில் இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நம்ம முயற்சிகளில் எளிதில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது அர்த்தங்க. நீங்கள் ஏதாவது இப்போ ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான எஃபெக்டை இன்னும் அதிகமாக போடுங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது தான் இந்த கனவு. மலத்தை மிதிப்பதை போல கனவு கண்டா சுப செலவுகள் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. அதே மாதிரி பொருளாதார ரீதியாக உங்களுக்கு உயர்வு ஏற்படும்னு அர்த்தம் வரும். உங்களுடைய வீட்டில் யாருக்காவது வந்து சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் பண்ணலாம், அல்லது சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் வருங்க. விவசாயிகள் உழுவதை போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன் அப்படின்னா, விவசாயிகள் உங்களுக்கு கனவுல வந்தாலோ இல்லை விவசாயிகள் வந்து ஏறு உழுகிறது இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய சேமிப்பு இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தாங்க.
திருமணமாகாதோர் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல கனவு கண்டா சீக்கிரம் திருமணம் நிகழும். திருமணமானோருக்கு செல்வம் வந்து சேருங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா நல்ல கனவு தாங்க. தெய்வங்களை கனவுல பார்த்தா புதையல் கிடைக்கும். தெய்வம்னா எந்த தெய்வமாக கூட இருக்கலாம். நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய தெய்வம் வந்து கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு புதையல் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு வேளை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. இறந்தவரோட பேசுவது போல கனவு கண்டா அதிகார பதவி லாபம் நிச்சயமாக கூடி வருங்க. இறந்தவங்க கிட்ட நீங்கள் உட்காந்து பேசுகிறீங்க, இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுதாங்க. உங்களுக்கு வந்து ப பதவி உயர்வுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா இந்த சமயத்தில் அதுக்கான முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். திருமண கோலத்தை கனவுல பார்த்தா, அதாவது உங்களுக்கு நீங்களே வந்து திருமணம் கோலமாக இருக்கிற மாதிரியோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராவது திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா சமூகத்தில் நன்மதிப்பு உயரும், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். நண்பன் இறந்ததாக கனவு கண்டா, உங்கள் நண்பன் வந்து இறந்துட்டான் அந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா நண்பனுடைய ஆயுள் கூடும் அப்படிங்கிறது அர்த்தங்க. தற்கொலை செய்து கொள்வதை போல் கனவு கண்டால், தூக்கு மாட்டிக்கிற மாதிரியோ அல்லது விஷம் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் தற்கொலை செய்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நெருங்கி வந்த ஆபத்துக்கள் நீங்கி நன்மை பிறக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு சொல்யூஷன் ஏற்படுறதுக்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு யாராவது வந்து உதவி கூட செய்யலாம். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு வர்றதுக்கு மற்றவங்களுடைய உதவி கூட கிடைக்கலாம். உயரத்தில் இருந்து விழுவது போல கனவு கண்டா என்ன மாதிரியான பலன் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த செயல்கள் மூலிமா பணம் பாராட்டெல்லாம் குவியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை கனவில் கண்டால் பதவி உயர்வு நிச்சயம் உண்டுங்க.
நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வானவில்ல கனவுல கண்டா பணம் செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பதவி உயர்வும் கிடைக்குங்க. கனவுல நிலவை பார்த்தா தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகுங்க. அல்லது நண்பர்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வந்துச்சுன்னா அது வந்து சரியாகும். கனவுல நிலவை பார்த்தீங்க அப்படின்னா தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகுங்க. ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதை போல கனவு கண்டா நாம் நினைத்தது எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். அப்போது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்குங்க. இறந்தவங்களோட சடலத்தை கனவுல பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுங்க. இறந்தவங்களுடைய சடலம், அதாவது அவங்க தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா கூட இருக்கலாம், யாராக கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய சடலத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து நல்லது தாங்க. சிறு குழந்தைகளை கனவுல கண்டா, அதாவது ஆண் குழந்தைய பெண் குழந்தைய யாராக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி கனவு வந்தால் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. கர்ப்பிணிய கனவுல கண்டா பொருள் வந்து சேரும், நலம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. ஆமை, மீன், தவளை இந்த மாதிரி நீர்வாழ் உயிரினங்களை கனவுல பார்த்தா கவலைகள் பறந்து போகும், நெஞ்சில் வந்து நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படுங்க. அப்பாடா அப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருங்க. உங்கள் கனவுல மயில், வானம் பாடி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா தம்பதிகளுக்கிடையே வந்து நெருக்கம் வந்து அதிகமாகுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் அதிகமாகுங்க. கழுதை, குதிரையை கனவுல கண்டா வழக்குகள் சாதகமாக முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.